ஜெய் வாராகி. திண்டிவன வட்டம் வீடூர் அணை அருகில் எழாய் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாஸ்ரீ கருணத்தாய் காளிகாம்பாள் அம்மன் ஆலயத்தில் உலகிலேயே அதிசயமான முறையில் எட்டு கரங்களுடன் பதினாறு செல்வங்களுக்குரிய எந்திர பிரதிஷ்டையுடன் ஐம்பத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட நாயகி மகமாயி ஸ்ரீ மகாசக்தி கருணத்தாய் வாராகி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி முன்னிட்டு இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை மாலை நான்கு மணிக்கு ரொம்ப விசேஷமான அம்பாளுக்குரிய குருதி அபிஷேகத்துடன் சத்ரு சம்ஹார மகா யாக வேள்வி ஆனது நடைபெறுகிறது. சத்ரு சம்ஹார மகா யாக வேள்வி என்ன என்னன்னு பக்தர்களுக்கு நிறைய பேருக்கு இது தெரிய வாய்ப்பு இல்லாத காரணத்தினால அதற்குரிய விளக்கங்களையும் அதுக்குண்டான பரிகாரங்களையும் உங்களுக்கு இந்த காணொளி காட்சி மூலியமாக உங்களுக்கு பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோளோட வாசிக்கிறேன். சத்ரு சம்ஹார மகா யாக வேள்வி என்பது நம் வாழ்நாளில் எதிரிகள், தொழில் பிரச்சனை இல்லை, அக்கம் மனைவிகள் பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் எதிரிகள் உருவாவது இப்போ சகஜமான சூழ்நிலை தான் ஆயிடுச்சு. அந்த சதா எதிரிகள் தொல்லையால் வாழ்நாளில் நமக்கு நிம்மதி இழக்கிறோம். தொழில் வர்த்தகங்கள்லாம் நமக்கு இழப்பு ஏற்படுகிறது, தொழில் போட்டி ஏற்படுகிறது. இதற்கு என்ன காரணம், இதுக்கு என்ன பரிகாரம்? சத்ரு சம்ஹார ஹோமம், அதாவது யாக வேள்வியில் ஆலயத்தில் நடக்கிற யாக வேள்வியில் நம்ம கலந்து கொண்டு மிளகாய் மிளகு இரண்டையும் அந்த யாக வேள்வியில் நம்ம கையால் வேள்வியில் சமர்ப்பித்தோம்னு சொன்னால் அந்த எதிரிகள் தொல்லைகள்லாம் படிப்படியாக நீங்கும். இப்போ சத்ரு சம்ஹார ஹோமம் என்றால் என்ன? எதிரிகள் நம்ம தாக்க வராங்கன்னா அதிலிருந்து நம்ம காத்து கொள்ளலாம். எதிரிகளை தாக்குதலை, மறைமுகமான தாக்குதல்களை வலிமையோட நம்மளை காத்தருள்வா வாராகி. நமக்கு தொடர்ச்சியாக வணிகத்தில் கடைகள்லையோ தொழில்லையோ இழப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் அதற்கும் சத்ரு சம்ஹார ஹோமம் ஆதரவு அளிக்கிறது. மற்றும் நம்ம நிறைய கடன் பிரச்சனை, தொழிலுக்காக கடன் வாங்கியிருப்போம், திருமணத்துக்காக கடன் வாங்கியிருப்போம், நம்ம குடும்ப தேவைகளுக்காக கடன் வாங்கியிருப்போம். அதை நம்மளால் தீராத அடைக்க முடியலன்னு சொன்னால் சத்ரு சம்ஹார யாக வேள்வியில் எங்கு நடந்தாலும் கலந்து கொள்ளுங்க, அது நமக்கு உதவியாக இருக்கும். கடன் பிரச்சனைகள்லாம் தீர்க்கும், அந்த அனைத்து விதமான சிக்கல்களையும் தீர்க்கும். நமக்கு வீட்டில் உள்ள செல்வங்களை நம்மக்கிட்ட வந்து கொண்டே இருக்கிறது, ஒரு பக்கம் செலவழிந்து கொண்டே இருக்குதுன்னு சொன்னால், அது நிலையாக நம்மக்கிட்ட இருக்குதுன்னு சொன்னால் சத்ரு சம்ஹார யாக வேள்வியில் கலந்து கொண்டு கொள்ளணும். சத்ரு சம்ஹார யாக வேள்வியை நடத்தி அதனுடைய பலனையும் அனுபவித்து கொள்ளலாம். முக்கியமாக மங்கள செவ்வாய் தோஷங்களிலிருந்து, அதாவது ஒரு ம ஒருவருக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் சத்ரு சம்ஹார ஹோமத்தில் கலந்து கொண்டு அந்த மங்கள செவ்வாய் தோஷங்களிலிருந்து பரிபூர்ணமாக விடுபடலாம். பக்தர்களுக்கு வாழ்க்கையில் எண்ணற்ற கஷ்டங்களும் தோஷங்களும் பில்லி சூனி ஏவல் போன்ற காரியங்களிலிருந்து விடுபட நம் உடலும் நம் ஆன்மாவும் பரிசுத்தமாக இருப்பதற்கு சத்ரு சம்ஹார யாக வேள்வியானது தேவைப்படுகிறது.
நமக்குரிய பதினாறு, ஒரு மனிதனுக்குரிய பதினாறு செல்வங்களையும் கிடைக்கிறதுக்கு இந்த சத்ரு சம்ஹார யாக வேள்வி பூஜை கலந்து கொண்டு பக்தர்கள் அதனை பயன்பெற வேண்டும். ஸ்ரீ மகாசக்தி கருணத்தை வாராய் அம்பிகாயின் வரத்தை பெற்று நம் வாழ்நாளில் மன நிம்மதியுடன் அம்பாளின் ஆசீர்வாதத்துடன் நீடூடி வாழ்க. ஜெய் வாராகி.